பாருங்க, எங்களுடைய வரிப்பணம் எந்த அளவுக்கு இங்கு சொகுசு வாகனங்களாக அவர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க ரொம்பவும் கஷ்டம். 250 கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு பயணிக்கக்கூடிய பாய்ந்து செல்லக்கூடிய வாகனங்கள் இது வந்து எப்படி இப்படியான கொண்டு வந்து பயன்படுத்தப்படுகின்றது தெரியல இலங்கையில. அது எப்படி அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியல என்பதாக தான் அவர் வந்து எத்துல் வீம தஹானா உள்ளே செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது வந்து கொழும்பு ஷாங்க்ரிலா ஹோட்டலுக்கு முன்னாடி இந்த இருக்கக்கூடிய இந்த பேரவாவி அருகில, அதே நேரத்துல ஜனாதிபதி செயலகத்துக்கு அருகில, குறிப்பாக பொதுமக்களுடைய பணம் அப்படியே கொட்டி கிடக்குன்னு சொன்னா அது மிகப்படுத்தப்பட்ட உண்மை இல்லை, அது ஒரு யதார்த்தமான விஷயம்தான். காரணம், அந்த அளவுக்கு இலங்கை பொதுமக்களுடைய பணம் இங்க சொகுசு வாகனங்களாக வீதியில அப்படியே கொட்டி கிடக்குது. எங்களுடைய கண்ணீர், வியர்வை, உழைப்பு இது எல்லாமே குறிப்பிட்ட சிலர் இனி இல்லைன்ற அளவு ரொம்பவும் என்ஜாய் பண்ணிட்டு அதனுடைய பதவிக்காலம் இல்லை ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு அப்படியே அதை வீசிவிட்டு எரிஞ்சு விட்டு போயிருக்கிறாங்க. எனவே மிகவும் மனவேதனையா வருத்தமா இனி இல்லைன்ற சொல்ல முடியாத ஒரு தாங்க சொல்ல நான் துன்பமா இருக்கு. அதைத்தான் பார்க்க போறோம். பொதுமக்கள் அப்படியே வந்து பார்க்கறது மட்டும் இல்லாம ரொம்பவும் பிரமிப்பாவும் ஆச்சரியமா இவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துருக்கிறாங்களா, இந்த அளவுக்கு எங்களுடைய பணத்தை வந்து அவங்க பயன்படுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு கொண்டு போறாங்க. அந்த காணொலியை நம்ம இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, எங்களுடைய வரி பணம் எந்த அளவுக்கு வெயில்ல காய்ந்து கொண்டு அது மட்டும் இல்லாம அப்படியே வீணா போய் கொண்டு சொல்லி பார்க்கலாம். இலங்கையில ஞாயிற்றுக்கிழமையோட ஆட்சி மாற்றம் நிகழ்ந்ததுக்கு பிறகு சொகுசு வாகனங்களை பயன்படுத்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அந்த வாகனங்களை அப்படியே இங்கே வந்து விட்டு விட்டு ஓடி இருக்கிறார்கள். எங்க போலீஸ்க்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்த வாகனங்களை பாதுகாப்பதற்காக கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் அதை நான் காட்டுகின்றேன். எத்துல் வீம தஹானா உள்ளே செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே நாங்கள் வந்து வெளியில இருந்தா இதை வந்து பார்த்து விட்டு போகணும் அப்படின்றதுக்காக அப்படியே ஜனாதிபதி செயலகம் மற்றும் அதற்கு அருகில இப்படியான ஒரு அறிவிப்பு பலகை வந்து இடப்பட்டிருக்கின்றது. உள்ள போய் மக்கள் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா அந்த அளவுக்கு பொதுமக்கள் நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்து விட்டு போறது மட்டும் இல்லாம ரொம்பவும் அங்கலாய்த்து கொண்டு போறாங்க, எங்களுடைய பணம் வீணா போகின்றதே என்பதாக வந்து. எனவே கடந்த ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பல ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வர்றதுக்கு தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் பல்வேறு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வர்றாரு. அதனுடைய ஒரு கட்டமா அவர் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த வாகனங்கள் அனைத்தும் உடனடியாக கொண்டு வந்து இங்கே நிறுத்தப்பட்டுள்ளதாக உடனடியாக பல செய்திகள் பரவியது. எவ்வளவு பெருமதியான வாகனங்கள் பாருங்க, பல கோடி ரூபாய் பெறுமதியான புல்லட் ப்ரூஃப் வாகனங்கள் தான் இங்கே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. அதை நீங்கள் இப்பொழுது பார்க்கின்றீர்கள். எனவே இந்த வாகனங்கள் எல்லாமே பொதுமக்களுடைய வரிப்பணம், வேறு யாருடைய பணமோ எதுவோ கிடையாது. எனவே நிறைய பேர் வந்து இதை வந்து பார்க்கறது மட்டும் இல்லாம புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்துக்கொண்டு போறாங்க. எனவே இதெல்லாம் எங்களுடைய பணம், எங்களுடைய சொந்த பணம். எனவே இதெல்லாம் பாருங்க, உள்ள எவ்வளோ ஃபெசிலிட்டிஸான வெஹிக்கல், எவ்வளோ சொகுசு வாகனங்கள்ல எங்களுடைய பணத்துல இங்க சொகுசா வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத நீங்க வந்து பார்க்கலாம். பொதுமக்கள் அப்படியே பார்த்து கொண்டு போகிறார்கள், இதனை பார்க்கின்றார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் ஒரு கஷ்டமான ஒரு காலத்தை கடந்த காலத்துல அனுபவிச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து வரி, விலை அதிகரிப்பு மற்றும் பெட்ரோல் பல வரிசைகளை வந்து நாங்கள் வந்து கடந்திருக்கிறோம் கடந்த காலங்கள்ல. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ வந்து பொதுமக்களுடைய அந்த ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. எனவே உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்று தினமுறை சிறப்பாக பார்த்தவர்களுக்கு இப்பொழுது அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே பாருங்க, எங்களுடைய வரிப்பணம் எந்த அளவுக்கு இங்கு சொகுசு வாகனங்களாக அவர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. பொதுமக்களும் அப்படியே நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்து கொண்டு போறாங்க. நிறைய வீடியோ காணொலிகளும் இங்கே ஒளிப்பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே நாங்கள் கொஞ்சம் இன்னும் முன்னாடி போய் பார்த்தா இன்னும் தெளிவாக அதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி வாங்க, கொஞ்சம் உள்ளே சென்று பார்க்கலாம். போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது இந்த வாகனங்களை பார்வையிடுவதற்கு எதிராக. ஏன்னா வாகனங்கள் ஏதாவது கீறுபட்டாலோ ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ இதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதை வந்து ஆயினும் இதனை பார்ப்பதற்கு தூரத்திலிருந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. எனவே அப்படி தூரத்திலிருந்து நாங்களும் பார்த்துவிட்டு போகலாம் என்பதாக வந்து யோசிக்கின்றோம். பாருங்க, எவ்வளவு எங்களுடைய பணம் வீண் விரயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நீங்க இந்த காணொலி மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு 150-200 வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. நான் பக்கத்துல போய் காட்டுறேன் பாருங்க. பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பார்த்து விட்டு போகின்றார்கள். ப்ரோ, එහා පැත්තේ තියෙනවද? ඔව්. නෑ නෑ මෙතන විතරයිනේ. எவ்வளவு வாகனங்கள், எவ்வளவு பெருமதியான வாகனங்கள் இங்க வந்து இருக்கின்றது பாருங்க. பொதுமக்களும் இதை வந்து பார்த்து விட்டு போகின்றார்கள். இதுதான் இலங்கையினுடைய கொடூரமான ஒரு நிலை. இவ்வளவு வாகனங்கள் கடந்த காலங்களில் வந்து இவங்க வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீங்களும் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் வந்து காணொலிகளும் பதிவு செஞ்சு கொண்டு போறாங்க. இதெல்லாம் எதுக்குடா என்னடா பண்றீங்கன்னு சொல்லிட்டு.
ස්ටයිල් එක 240 280. නමුත් මේ වාහනේ ලංකාවට ඔබින්නේ නැහැ. මොකද මේ Toyota නැත්නම් BMW නැත්නම් Mercedes වගේ ආයතන වලින් මේ වාහන නිපදවලා තියෙන්නේ පැයට කිලෝමීටර් 280ක් නැත්නම් 300කට ආසන්න ස්පීඩ් එකකින් යන. එහෙම ගියාම මේ මෝටරේට
சரி, அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இது வந்து இலங்கையில் அனுமதிக்கப்படாத வாகனங்கள். 250 கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு பயணிக்கக்கூடிய பாய்ந்து செல்லக்கூடிய வாகனங்கள். இது வந்து எப்படி இப்படியான கொண்டு வந்து பயன்படுத்தப்படுகின்றது தெரியல இலங்கையில, அது எப்படி அனுமதி கொடுத்தார்கள் என்று தெரியல என்பதாக தான் அவர் வந்து விளக்கப்படுத்திக் கொண்டிருக்காரு. பொதுமக்கள் நிறைய பேரும் அதனை பார்க்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவும் அங்கலாய்த்து கொண்டு போறாங்க. எனவே இலங்கையினுடைய நிலை இப்படியே இருக்குமா, இந்த நிலை மாறுமா அப்படின்றத நாங்க அடுத்துதான் வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தல் வந்து எங்களுக்கு வந்து தெளிவுபடுத்தும். காரணம், நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடைபெற உள்ளது. எனவே அந்த எலெக்ஷன்ல இன்னும் பலம் மற்றும் மக்களுக்கு அரசாங்கத்துக்கு ஆதரவு கிட்டும் பட்சத்தில் இந்த நிலை இன்னும் அதிகமாக மாறும், அரசாங்கத்துக்கு பலம் கிடைக்கும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் இந்த ஜனாதிபதி அலுவலகத்துக்கு முன்னால் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.